பேக்கிங் ஆர்டர். பறவை தீவன கூடங்களில் உள்ள பெக்கிங் வரிசை என்பது எந்த பறவைகள் முதலில் சாப்பிட வேண்டும், எதற்கு சிறந்த இடங்களை பெற வேண்டும், மேலும் எந்த பறவைகள் தங்களிடத்தை அதிக ஆதிக்கம் செலுத்தும் பறவைக்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சமூக படிநிலையை குறிக்கிறது. இது ஒரே இனத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கிடையில் மற்றும் வெவ்வேறு இனங்களுக்கு இடையே நிகழ்கிறது. பெரிய அளவு பெரும்பாலும் வெற்றி பெறுகிறது, ஆனால் எப்போதும் இல்லை. இந்த படிநிலை ஒழுங்கை பராமரிக்க உதவுகிறது மற்றும் தீவன கூடங்களுக்கு வருகை தரும் பல்வேறு இனங்களுக்கிடையேயான மோதல்களை குறைக்கிறது. யார் யாரை இடம்பெயர்கிறார்கள் என்பதை பார்க்க உங்கள் தீவன கூடங்களை உன்னிப்பாக கவனியுங்கள்.